ஒரு கிராமத்தில் ராமு என்ற விவசாயி இருந்தான். அவன் ஒரு நாள் விவசாய வேலை முடித்து வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தான். வழியில் அவன் நண்பர் கோபால் ஒரு ஆடு மேய்ப்பவரை பார்த்தான்.
ராமு, உன் தோட்டத்துல எவ்வளவு விளைச்சல்?
நல்ல வரவுதான கோபால். ஆனா ஒரு சின்ன சிக்கல்.
சிக்கலா? என்ன சிக்கல்?
நான் மழைக்கு முன்னே நெல் விதைகளை புதைத்து விட்டேன். ஆனால் இப்போது மழை வரவில்லை.
அப்படியா? அதுக்குத்தான் நான் யோசனை சொல்றேன்.
யோசனையா? என்ன யோசனை?
நீ இந்த ஆடுகளை போய் திரும்பி வரும்போது ஒரு ஏரியில குளித்து விட்டால் மழை வரும் என்று கூறுகிறார்கள்.
அட அப்படியா, நல்ல யோசனை தான்.
அவனும் கோபாலும் அன்றைய தினமே அந்த ஏரியை அடைந்தார்கள்.
சரி ராமு, இப்போது நீ குளிக்க ஆரம்பி.
நீ சரியா சொல்றேன்னு நம்பிக்கையா குளிக்க போறேன்.
ராமு குளிக்கத் தொடங்கினான். 2 நிமிடங்கள் கழித்து,
மழை வரல, இன்னும் நீ குளித்துக் கொண்டே இரு.
நானும் குளித்துக் கொண்டே இருக்கிறேன். உனக்கு வேற யோசனை இருக்கா?
இன்னும் குளிச்சு பார்த்துதான் ஆகணும்.
அதே நேரத்தில் ஒரு தங்க மீனும் ஏரியிலிருந்து குதித்தது.
அட பாவி, இப்போ எல்லாத்தும் ஒளியிறது, மீனை எடுத்துக்க வேண்டாமா?
ஏரியிலிருந்து தங்கம் பிடிச்சிட்டேன். சின்ன பிரச்சனைக்கு பெரிய யோசனை இல்ல.
அந்த மீனை தள்ளிவிட்டு ராமு மீண்டும் குளிக்கத் தொடங்கினான். மழை தொடங்கி ராமுவின் தோட்டமும் பசுமையாகி இருவருக்கும் மகிழ்ச்சி கிடைத்தது.